மீண்டும் ஒரு படுகொலை அரங்கேறியிருக்கிறது. viluppuram மாவட்டம் vikkiravandi அருகே வடகுச்சிப்பாளையம் கிராமத்தைச் சார்ந்த கல்லூரி மாணவன் கஜினியை பக்கத்து ஊரான சிந்தாமணி கிராமத்தைச் சார்ந்த சாதியவாதிகளால் வழிமறித்து சாதி பெயரை சொல்லி அடித்து துன்புறுத்தியதால் மனவேதனையில் தற்கொலை. சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த vck மாவட்ட செயலாளர் திலீபன் அவர்கள் பாதிக்கப்பட்ட குடும்பத்துடன் விசிகவினர் இணைந்து முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனை வளாகத்தில் உள்ளிருப்பு போராட்டத்தை அரங்கேற்றினார்கள். பல கட்ட பேச்சுவார்த்தைக்கு பிறகு விரைந்து வந்த அரசாங்க அதிகாரிகள் இச்சம்பவம் குறித்து பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு நிவாரண நிதியை வழங்கி காவல்துறையினர் குற்றவாளியை விரைந்து கண்டுபிடித்து நடவடிக்கை எடுப்பதாக கூறினர்.
கடந்த 9ஆம் தேதி சாதியவாதிகள் மீது புகார் கொடுக்கப்பட்டது. அதிலே SC/ST வழக்கிலே வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதுநாள் வரை குற்றவாளிகளை அடையாளம் கண்டு கைது செய்யப்படவில்லை. நேற்று இரவு கஜினி இறந்து விட்டார். இப்பொழுது வரை குற்றவாளிகள் கைது செய்யப்படவில்லை. இதை கண்டித்து இங்கே உள்ளிருப்பு போராட்டத்தை ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் விடுதலை சிறுத்தைகள் சார்பாகவும் இங்கே நடத்தி வருகிறோம். அடிப்படையிலே இந்த பகுதி சாதிய வன்கொடுமை நிறைந்த பகுதியாக நிலவுகிறது. இந்த பகுதியை சாதிய வன்கொடுமை பகுதியாக தமிழக அரசு உடனடியாக அறிவிப்பு செய்ய வேண்டும். சாதியவாதிகளை இரும்புகரம் கொண்டு நசுக்க வேண்டும். கஜினியின் குடும்பத்திற்கு உடனடியாக வேலை வழங்க வேண்டும், நிவாரணம் வழங்க வேண்டும். இந்த குற்றவாளிகள் தொடர்ந்து வடகுச்சிபாளையத்திற்கு சென்று வீடேறி தாக்கக்கூடிய ஒரு நிலை நிலவி வருகிறது. அந்த பகுதியிலே தலித் மக்கள் 50 குடும்பம்தான் வசித்து வருகிறார்கள். சிந்தாமணியிலே 500 குடும்பம், வடகுச்சிபாளையத்திலே 200 குடும்பம் மாற்று சமூகத்தினர் வசித்து வருகிறார்கள். இதற்கு மத்தியிலே 50 குடும்பம் என்பதால் தொடர்ந்து அவர்களை நசுக்குகின்ற வேலையை இவர்கள் செய்து வருகிறார்கள். கத்தியுடன் சென்று அந்த பகுதி மக்களை மிரட்டுவது, அவர்களுடைய உடைமைகளை பறிப்பது என்கின்ற பல செயல் திட்டங்களை இந்த சாதியவாத கும்பல் தொடர்ந்து செய்து வருகிறது. அவர்கள் கைது செய்யும் வரை இந்த உடலை நாங்கள் வாங்க மாட்டோம். உடனடியாக மாவட்ட நிர்வாகம் தலையிட்டு நிவாரணம் வழங்க வேண்டும். காவல்துறை இதிலே மெத்தனம் காட்டுகிறது. அவர்கள் அனைவரும் உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும். 2 நபர்களை குறிப்பிட்டு ஊரை சார்ந்தவர்கள் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடத்திலே புகார் கொடுத்திருக்கிறார்கள். அவர்களை இன்னும் விசாரிக்கவில்லை. ஒரு நபரை விசாரித்து விட்டதாகவும் ஒரு நபரை கண்டுபிடிக்க முடியவில்லை, விசாரணையில் இருக்கிறார், அவரை நாங்கள் வெகு விரைவிலே கண்டுபிடித்து விசாரணை செய்கிறோம் என்று அதிகாரிகள் இங்கே கூறுகிறார்கள். அவரது பெற்றோர்களை சமாதானம் செய்து உடலை கொடுப்பதற்கு முயற்சி செய்கிற காவல்துறை உடனடியாக அந்த குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் என்கின்ற அந்த முனைப்பை காட்டுவதிலே கவனம் செலுத்தவில்லை. இங்கே தொடர்ந்து இந்த நிலை நீடித்துக் கொண்டிருக்கிறது. இங்கே தனி கவனம் காவல்துறை செலுத்த வேண்டும் என்று நாங்கள் தொடர்ந்து இதை வலியுறுத்தி இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறோம். கைது செய்யும் வரை இந்த போராட்டம் தொடரும். கைதுக்கு பிறகுதான் இந்த உடலை வாங்குவோம் என்று இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அரசு உடனடியாக இதிலே தலையிட வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். என்னுடைய பெயர் திலீபன். நான் வழக்கறிஞர், viluppuram மைய மாவட்ட செயலாளர், விடுதலை சிறுத்தை.